Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம நல்லா கம கமன்னு ஆம்பூர் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் சீரக சம்பா அரிசி வச்சு குழையாமல் நல்லா பொல பொலன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது பேனில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது அதே கரண்டிலே ஒரு குழிக்கரண்டி நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா மெல்ட் ஆனதும் நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். 3 பெரிய துண்டு பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், ஜாதிபத்திரி, கல்பாசி, ஸ்டார் அனீஸ் எல்லாமே சேர்த்துருக்கேன். இதோடவே பிரியாணி இலை 2 சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க இந்த மாதிரி. இன்றைக்கி நான் 1/2 கிலோ சீரக சம்பா அரிசியில் தான் பிரியாணி செய்ய போகிறேன். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் செய்யுங்க, பிரியாணி ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போ கட் பண்ணி வச்ச 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி தின்னாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நான் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்பே சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட் சூப்பராக இருக்கும், கலரும் நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். ரொம்பவும் கருப்பாகிற அளவுக்கு வதக்காதீங்க, அது ரொம்ப கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ பிரியாணிக்கு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச மீடியம் சைஸ் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். கரெக்டாக 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி சேர்த்ததே தெரியாத அளவுக்கு தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி சூப்பராக இருக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி குழைவாக வதங்கணும். ஆம்பூர் பிரியாணிக்கு நம்ம மசாலா எதுவுமே சேர்க்க போகிறதுல இந்த மிளகா பேஸ்ட் தான். நான் இன்னைக்கு 4 காஞ்ச மிளகாவும் 6 காஷ்மீரி மிளகாவும் நல்லா ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி எடுத்திருக்கேன். அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இதோடவே 2 ஸ்பூன் கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபுல் ஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கட்டும். மிளகா விட பச்சை வாசனைலாம் போகட்டும். நல்லா வதங்கினதும் இந்த மாதிரி தொக்கு கன்சிஸ்டன்சியில் வரணும். இப்போது இதில் அரை கைப்பிடி புதினா மல்லி சேர்த்துக்கலாம். இப்போ புதினா மல்லியும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இது நல்லா இப்போ தொக்கு கன்சிஸ்டன்சியில் வந்துடுச்சு. இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ பிரியாணிக்கு 3/4 கிலோ கறி போட்டிங்கன்னா பிரியாணி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க இந்த மசாலாவோட. நல்லா இந்த மசாலாவோட இது மிக்ஸ் ஆகிறப்போ அந்த காரம்லாம் நல்லா இறங்கும் சிக்கனுக்குள்ளே. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கலாம். நான் பிரெஸ்ட் பீஸ் சேர்த்ததுனால 5 நிமிஷம் போதும். நீங்கள் எலும்போடு சேர்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வேக வைங்க. பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் 2 கப் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். 2 கப் சீரக சம்பாவுக்கு 3 கப் தண்ணி சேர்க்கணும். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் 2 கப் எடுத்ததுனால 3 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பிரியாணிக்கு எப்போவுமே தண்ணி அளவு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் பிரியாணி குழையாமல் சூப்பராக வரும். இப்போது அரை எலுமிச்சைப்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போது இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணி கொதிக்க வைங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசியை நல்லா கீழே இருந்து மேலே வரைக்கும் ஒரு வாட்டி நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த தண்ணிலாம் போய் அரிசி நல்லா மேலே வந்திருக்கும். இது கரெக்டான ஸ்டேஜ் தம் போடுறதுக்கு. இப்போ இதை நல்லா ஈவன் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இப்போ நம்ம நெய் சேர்க்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி புதினா மல்லி சேர்த்துக்கலாம். இது லாஸ்ட்டாக சேர்க்கறதுனால நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் பிரியாணி. இப்போ இதை நல்லா ஜென்டிலாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஈவன் பண்ணிவிட்டு கேஸை எந்த அளவுக்கு உங்களால் சிம்மில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிம்மில் வச்சுக்கோங்க. அடிகனமான பாத்திரமாக இருந்தால் கீழே தோசைக்கல் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ மூடி போட்டு மேலே ஒரு வெயிட் வைக்கலாம். நான் தண்ணி பிடிச்சி மேலே வெயிட் வச்சுருக்கேன். இது ஒரு 15 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வேகட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா அட்டகாசமான சீரக சம்பா ஆம்பூர் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பிரியாணி எவ்வளோ உதிரி உதிரியாக ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா இந்த மாதிரி தான் வரணும். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அட்டகாசமான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் செய்யுங்க. பிரியாணி செய்ய தெரியாதவங்க கூட எக்ஸ்பர்ட் மாதிரி செய்வாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.